அன்பானவர்களே, அடுத்தபடியாக மூன்றாவது வகுப்பிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் வருகை தரவிருக்கிறார்கள். அதிலே முதல் தடவையாக முதல் விஷயமாக ஹதீஸ் மனனம், இருபது ஹதீஸ். என்னங்க, ஒன்னு ரெண்டு இல்ல, இருபது ஹதீஸ்களை தொடர்ந்து அழகாக பொருளோடு சொல்வதற்காக வேண்டி முகமது பிலால் அவருடைய மகன் முகமது நஜீப் அவர்கள் வருகிறார்கள். வாருங்கள் அன்பு தோழர் அவர்களை, வாருங்கள். மாஷா அல்லாஹ், வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய தலைப்பு என்னவென்றால் ஹதீஸ் மனனம். இது பொருள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தவை, செய்த செயல்கள் மற்றும் அங்கீகாரங்கள் ஆகியவற்றுக்கு ஹதீஸ் என்று கூறப்படும். மேலும் ஹதீஸ்களை மனனம் செய்வதற்கு இப்து ஹதீஸ் என்று கூறப்படும். ஹதீஸ் நம்பர் ஒன்று, இறையியல் அத்தீனுன் நிஸ்ருன், தீன் எளிதானது. ஹதீஸ் நம்பர் இரண்டு, வணக்கவியல் மன் இஃப்தாவுல் ஜன்னத்து ஸலாத்து, சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் நம்பர் மூன்று, வணிகவியல் மன்கஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் நான்கு, வாழ்வியல் அஸ்ஸலாமு கப்லல் கலாம், பேச முன் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் நம்பர் ஐந்து, பண்பியல் அலைக்கும் பிஸ்ஸிதிக்கி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். ஹதீஸ் நம்பர் ஆறு, இறையியல் இன்னமல் ஆமாலு மின்யா, நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. ஹதீஸ் நம்பர் ஏழு, வணக்கவியல் அத்துஹுரு ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானில் ஒரு பகுதியாகும். ஹதீஸ் நம்பர் எட்டு, வணிகவியல் மனிதஹப நூபதன் ஃபலைஸ மின்னா, எவர் ஒரு பொருளை அபகரித்துக் கொள்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் ஒன்பது, வாழ்வியல் அல் ஜன்னத்து தஹதாஹு அம்பில் உம்மஹாத்தி, சுவனம் தாய்மார்களின் பாதங்கள் கீழ் உள்ளது. ஹதீஸ் நம்பர் பத்து, பண்பியல் இஜ்தனிபுல் கலப, கோபத்தை தவிர்த்து விடுங்கள்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க
ஹதீஸ் நம்பர் பதினொன்று, இறையியல் இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ, நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேள்.
பிள்ளைங்க, அமைதியா இருங்க.
ஹதீஸ் நம்பர் பன்னெண்டு, வணக்கவியல் அஃப் அஃலு ஆமாலி இந்தல்லாஹ அஸ்ஸலாத்து ஃபீ அவ்வலி வக்திஹா, அல்லாஹ்விடம் செயல்களில் மிகச் சிறந்தது தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகும். ஹதீஸ் நம்பர் பதிமூணு, வணிகவியல் தூபாலிமன் தாபகஸ்பு, எவருடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்குமோ அவருக்கு சுப சோபனம் உண்டாகட்டும். ஹதீஸ் நம்பர் பதினாலு, வாழ்வியல் இதா தஹல்தும் பைத்தன் ஃபஸல்லிமு அலா அஹ்லிஹி, நீங்கள் வீட்டில் நுழைந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். ஹதீஸ் நம்பர் பதினைந்து, பண்பியல் லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன், கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ஹதீஸ் நம்பர் பதினாறு, இறையியல் அஹ்சனுல் கலாமி கலாமுல்லா, சொற்களில் சிறந்தது அல்லாஹ்வுடைய சொல்லாகும். ஹதீஸ் நம்பர் பதினேழு, வணக்கவியல் அத்துவா சிலாஹுல் முஃமினின், துவா முஃமினின் ஆயுதமாகும். ஹதீஸ் நம்பர் பதினெட்டு. வணிகவியல். மனிதா மாலை செலவு ஃபலைஸ மின்னா, தனக்கு சொந்தமில்லாத பொருளை சொந்தம் கொண்டாடுபவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் பத்தொன்பது. வாழ்வியல். ரிலர் ரப்பி ஃபீ ரிலல் வாலிதி, அல்லாவின் திருப்தி தந்தையின் திருப்தியில் இருக்கிறது. ஹதீஸ் நம்பர் இருபது. பண்பியல். இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்க, நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. அருமையான ஒரு இது. இருபது ஹதீஸை தொடர்ந்து மனனம் செய்து இருபது ஹதீஸுடைய பொருளையும் சேர்த்து சொல்வது சிரமமான விஷயம். இது எல்லாருக்கும் வந்துடாது. சின்ன பிள்ளைக்கு மாஷா அல்லா இவ்வளவு பெரிய திறமையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் மேலும் மேலும் பரக்கத்தை கொடுக்கணும்.